எவன் அல்லாஹுவை தொடர்ந்து சரியான முறையிலே தொழுது வரக்கூடிய அடியானாக இருக்கிறானோ அவனுக்கு சோதனைகள் சிறியதாக வரும். ஒரு சின்ன காய்ச்சல், ஒரு வியாபாரத்துல ஒரு சின்ன அடி, குடும்பத்துல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை, ஆனா அதெல்லாம் சால்வ் ஆயிரும். ஒரு நாள் இருக்கும், ரெண்டாவது நாள் சால்வ் ஆயிரும். அந்த கவலை பெரிய ஆபத்தாக இருக்காது. இது அல்லாஹ் தொழுகையாளிக்கு தரக்கூடிய சோதனை. ஏன் அது கூட ஏன்னு சொன்னா அவனை எப்பொழுதும் அல்லாஹுடைய நிழலில் வைத்திருப்பதற்காக. சின்ன சின்ன சோதனை வரும். ஆனா அல்லாஹுவை தொழுகாதவன், அல்லாஹுடைய பயம் இல்லாதவன், தொழுகைக்கு ஜும்மாக்கு ஒருக்கா வாரத்துல ஒரு முறை வருது, பெருநாளுக்கு ஒருக்கா வருது, ஏதாவது ஜனாசா வந்துட்டு போகிறது, ஏதாவது பஞ்சாயத்துல பள்ளியாசலுக்கு வந்துட்டு போகிறது, ஐவேளை பரலான தொழுகையுடைய பேணுதல் இல்லாத ஒருவனுக்கு அல்லாஹ் அவனை விட்டு வைப்பான், விட்டு வைப்பான், விட்டு வைப்பான். ஒண்ணு, இவனா மனம் தெரிந்து தௌபா செய்யணும். இல்ல அப்படின்னா அல்லாஹுடைய பிடி எப்படி இருக்கும்னு சொன்னால், ஃபலா தஹ்சபன் அல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலுல் ஸாலிமூன். தொழுகாதவன் அநியாயக்காரன், அந்த அநியாயக்காரனை நான் கண்டு கொள்ளாமல் இருக்கவில்லை அடியார்களே. இன்னமா யுஅখিருஹும் லியௌமின் தஷ்ஹஸு ஃபீஹில் அப்சார். ரெண்டுல ஒண்ணு நடக்கும் உனக்கு. ஒண்ணு என்ன நடக்கும்னா, அல்லாஹ்வோட சந்தோஷமா வச்சு ஒரு காலகட்டம் வரும் பொழுது அல்லாஹ் அவனை இழுத்து பிடிப்பான். ஒரு கடுமையான சோதனை வரும். எப்படிப்பட்ட சோதனைனா அதை விட்டு அவனால வெளியே வரவே முடியாது. வாழ்க்கையில் இதுவரை பார்க்காத நஷ்டம், இதுவரை பார்க்காத அடி, விழுந்த அடியில எழுந்துச்சு நிக்க முடியல. அப்படிப்பட்ட கடுமையான சோதனை அல்லாஹுவை தொழுகாத அடியார்களுக்கு வரும். இதுவாது சின்னது தானே, இது கூட பரவாயில்ல. இதுக்கு அடுத்த ஒரு ஸ்டேஜ் இருக்குது. அல்லாஹ் என்ன செய்வான்னா, உலகத்துல அவனை டச் பண்ணவே மாட்டான். குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறான், உலகத்தில் அவனுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. மனப்போன போக்குல ஹராமை வாழ்ந்து கொண்டு, ஹராமை சாப்பிட்டு கொண்டு, மனோ இச்சையின் படை தொழுகாமல் எல்லா அநியாய அக்கிரமங்களும் செய்து கொண்டு நிம்மதியா வாழ்ந்து முடிப்பான். அவனுக்கு எப்ப ஆட்டம் ஆரம்பிக்கும்னு சொன்னா, மௌத்துடைய நேரத்துல, கரகராவுடைய சூழ்நிலையில அவனுடைய ஆட்டம். அல்லாஹ் அங்கிருந்து பிடிக்க ஆரம்பிப்பான். எப்ப வரைக்கும் சொன்னா, ஹாலிதீன ஃபீஹா அபதா, நரகத்திலே அவன் முழுமையாக தள்ளப்படுவான். இன்னமா யுஅখিருஹும் லியௌமின் தஷ்ஹஸு ஃபீஹில் அப்சார். அடியார்களே, நீங்கள் தொழுகையாளிகளாக இருக்கிறீர்கள், தொழுகாதவனை நான் தண்டிக்காமல் இருக்கிறேன் என்று நினைக்கிறீர்களா? இல்லை. இன்னமா யுஅখিருஹும் லியௌமின் தஷ்ஹஸு ஃபீஹில் அப்சார். பார்வைகள் எல்லாம் நிலை குத்தி இருக்கக்கூடிய அந்த நாள், என்ன நடக்கும் தெரியலையே என்ற பதட்டத்திலே, பயத்திலே, பீதியிலே இருக்கக்கூடிய அந்த நாள், அந்த நாள் வருகின்ற பொழுது அவனை முழுமையாக நாம் தண்டிப்போம்.